Hello friends, welcome to JS JEGA WORLD. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா, சுவையான கருணைக்கிழங்கு குழம்பு வந்து எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பொதுவாகவே ஒரு பழமொழி உண்டு, உணவே மருந்துன்னு சொல்லிட்டு. நாம் வந்து சாப்பிடக்கூடிய எல்லா பொருட்களுமே வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு மருத்துவ குணம் வந்து இருக்கும் இல்லையா? இன்றைக்கி நாம் யூஸ் பண்ணக்கூடிய இந்த கருணைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா மூல நோய்க்கு வந்து பெஸ்ட் மருந்துன்னு சொல்லிட்டு சொல்லலாம். கடையில் கூட பார்த்திங்கன்னா கருணைக்கிழங்கு லேகியமெல்லாம் வந்து விற்கிறாங்க. ஸோ இது வந்து நாம் வந்து வாரத்துக்கு ஒரு நாளோ, மாதத்துக்கு 2 தடவையோ 3 தடவையோ இந்த மாதிரி சாப்பிடும்போது மலச்சிக்கல் ப்ராப்ளம், இந்த மாதிரி மூல நோய் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து அது சீக்கிரமாக வந்து குணமாகக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இது வந்து கிடைக்கும்போது நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த கருணைக்கிழங்கு பொதுவாகவே கிழங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பொங்கல் சீசனில் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப அதிகமாகவே கிடைக்கும். எப்போவுமே கிடைக்கக்கூடியது தான். பொங்கல் டைமில் வந்து நம்மளுக்கு வந்து அதிகமாக கிடைக்கும். இன்றைக்கி இதை வச்சு எப்படி நம்ம டேஸ்டியாக குழம்பு பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த கருணைக்கிழங்கு வந்து சில பேர் வந்து சொல்லுவாங்க பிடிக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. இந்த கிழங்கு வந்து தோலெல்லாம் நாம் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். இது வந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த சேனக்கிழங்கோட ஒரு வகை தான் சொல்லலாம். சேனக்கிழங்கு வந்து உருண்டையாக ரவுண்டாக இருக்கும். இது வந்து நீளமாக நம்ம கைக்கு அடக்கமாக இருக்கிறதுனால இதை வந்து பிடிக்கிழங்குன்னு சொல்கிறாங்க. இந்த கிழங்கு வந்து நம்ம வந்து தோலை வந்து ரிமூவ் பண்ணும்போது கையில் வந்து ஒரு அரிப்பு வரும். அந்த அரிப்பு வந்து நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் போட்டிங்கன்னா அது வந்து உடனே நம்மளுக்கு போயிடும். இதை வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ண பீசஸை வந்து நாம் வந்து தண்ணியில் போட்டுக்கலாம். தண்ணியில் போடுறதை விடவும் நம்ம அரிசி கழுவுன தண்ணி இருக்கும் இல்லையா, நம்ம சாதம் அடிக்கிறதுக்கு அரிசி வந்து நல்லா வாஷ் பண்ணுவோம் இல்லையா, அந்த தண்ணியில் வந்து போட்டு வச்சிங்கன்னா அதில் உள்ள ஒரு சின்ன ஒரு பிசு பிசுப்பு மாதிரி லைட்டாக தான் இருக்கும், ரொம்ப இருக்காது. லைட்டாக ஒரு பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். அந்த தன்மை எல்லாமே போய் நம்மளுக்கு வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இது எல்லாமே நம்ம நல்லா வாஷ் பண்ணி அந்த தண்ணியில் வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணி நாம் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இப்போ வாஷ் பண்ணி வச்சுருக்கிற இந்த பீசஸை வந்து நல்லெண்ணெயில் வந்து நம்ம வந்து லைட்டாக வந்து வறுத்து எடுக்கணும். அப்போ தான் அதிலோட காரத்தன்மைன்னு சொல்லுவாங்க, அந்த ஊறல் மாதிரிப்பட்ட ஒரு அந்த அந்த தன்மை எல்லாமே இதில் வந்து போகும். அது வந்து நல்லெண்ணெயில் தான் நாம் வந்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இந்த லைட்டாக வந்து நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்தால் போதும். அப்போ தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் நல்லெண்ணெயில் பண்ணுங்கள். அப்புறமா இதுக்கான மசாலா நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதுக்காக காரத்துக்கு ஏற்றவாறு வத்தல், கொஞ்சமாக கொத்தமல்லி, அப்புறமா கருவேப்பிலை. கருவேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதில் முடிக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லது. நம்ம வந்து குழம்புல போட்டோன்னா அதை வந்து தூர போட்டுருவோம் இல்லையா? ஆனால் இந்த மாதிரி நீங்கள் வறுத்து அதை வந்து நம்ம அரைச்சி வந்து மசாலா கூட போடும்போது அந்த கருவேப்பிலை போட்டதே நம்மளுக்கு தெரியாது, அந்த சத்துக்கள் வந்து கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து கருவேப்பிலை நிறைய ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா குழம்புக்கு ஏற்றவாறு தேங்காய் துருவல்கள் அதையும் ஆட் பண்ணி நம்ம நல்லா வந்து பொன்னிறமாக நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்தப்புறமா நம்ம கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அந்த மஞ்சளோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா லைட்டாக வந்து கிண்டி கொடுத்துட்டு அதை வந்து நம்ம அப்படியே ஆற விட்டு நம்ம வந்து நல்லா மை போல் அரைச்சி விட்டுக்கலாம். மறுபடியும் அதே பேனை தான் எடுத்துருக்கிறேன், வேறு ஒரு பேன் மாற்றலை. அதே பேனில் வந்து நம்ம தேவையான அளவு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து காய்ச்சதும் தாளிப்புக்கு தேவையான அளவு கடுகு போட்டுக்கோங்க.
கடுகு வந்து வெடிக்கட்டும். இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டால் போதும். தாளிப்புக்கு தேவையான அளவு நல்லெண்ணெய் மட்டும் விட்டால் போதும். ஏற்கனவே நம்ம வந்து அந்த கிழங்கை வந்து நம்ம வந்து எண்ணெயில் தான் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா. அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஒரு வத்தலையும் கிள்ளி போட்டுக்கோங்க. கிள்ளி போட்டு அதை வந்து எண்ணெயில் வந்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. எண்ணெயில் வந்து நல்லா வந்து வசங்கின அப்புறமா நாம் வந்து ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற இந்த pidikarunakilngu வந்து இது கூட வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு புளி கரைசல் வந்து நம்ம ஆட் பண்ணணும். புளி வந்து ஜாஸ்தியாக விட வேண்டாம், லைட்டாக விட்டால் போதும். பொதுவாகவே காய்க்கு வந்து நம்ம வந்து புளி வந்து ரொம்ப ஜாஸ்தியாக விடக்கூடாது. அது வந்து புளிப்பு தன்மை நம்மளுக்கு தெரியும். லைட்டாக விட்டால் போதும். விட்டுட்டு அது அந்த காய் வந்து வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணியும் உப்பும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதை ஒரு கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்ட அப்புறமா அந்த கிழங்கு வந்து அந்த புளி தண்ணியிலே நல்லா வேகட்டும். அந்த கிழங்குல வந்து அந்த புளி உப்பு எல்லாமே நல்லா வந்து இறங்கட்டும். இப்போ வந்து நாம் வந்து மூடி போட்டு ஒரு 5 minutes, 3 to 5 minutes வந்து நாம் வந்து குக் பண்ணிக்கலாம். அப்பப்போ நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தண்ணி நிற்குதா, வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி நிற்குதான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம கிடைக்கும்போது நம்மளுக்கு என்ன பொருள்னாலும் சரி தான், அதை வந்து கிடைக்கும்போது நம்ம வந்து பயன்படுத்துகிறது வந்து ரொம்ப நல்லது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது வந்து நல்லா வெந்திருக்கு. இந்த டைமில் நாம் வந்து அரைச்சி வச்சுருக்கிற மசாலா வந்து நம்ம வந்து இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி குழம்புக்கு திக்னஸ்க்கு ஏற்றவாறு தண்ணியும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வந்து நாம் வந்து கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு உப்பு, காரம், புளி எல்லாமே ஒரு வாட்டி கூட நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏதாவது நம்மளுக்கு தேவைப்பட்டுன்னா நாம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து குழம்புல வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் நான் வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் நாம் வந்து இதை மூடி போட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுறலாம். நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்து நம்மளோட குழம்போட திக்னஸுக்கு ஏற்றவாறு வரணும். அந்த ஸ்டேஜ் வர்றது வரைக்கும் நாம் வந்து மூடி போட்டு நல்லா குக் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து ஒரு 3 மினிட்ஸ் வந்து தாண்டிடுச்சு. நல்லா கொதி வந்துடுச்சு பாருங்கள். குழம்போட கலரே வந்து நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. இது வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது. இன்னும் அது கெட்டிமாக இருந்துச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதனால் நான் மறுபடியும் மூடி போட்டு ஒரு 3 மினிட்ஸ் வந்து நான் வந்து கொதிக்க விட போகிறேன். 3 மினிட்ஸ்க்கு அப்புறமா இது வந்து லோ ஃப்ளேமில் வச்சு தான் நான் வந்து பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து பாருங்கள், குழம்பு வந்து நல்லா திக்காகவும் ஆகியிருக்கு. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. கலரும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. அது வந்து எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நாம் வந்து சர்வ் பண்ண வேண்டியது தான். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாதத்து கூட இந்த ஒரு கருணைக்கிழங்கு குழம்பு மட்டுமே வச்சு நம்ம வந்து சாப்பிட்டா போதும். டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.